இந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கேற்க வேண்டும் என்று கடமை அழைத்ததோடு மட்டுமல்ல, 30ஆம் தேதி மார்ச் மாதம் மாலை அந்தி சாயும் வேளையில் என் துணைவியார் ரேணுகாதேவியின் அண்ணன், இரண்டாவது அண்ணன் ராமானுஜத்தினுடைய மூத்த மகன் சரவண சுரேஷ் என்னை மதுரையிலே என் தம்பி கௌரி சங்கர் இல்லத்தில் வந்து சந்தித்தான். அவன் நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்தான். அவன் PSG கல்லூரியில் டெக்னாலஜி படிக்கிற பொழுது பெரும் செல்வந்தர் மகனை எதிர்த்து மாணவர் தலைவராக தேர்வு பெற்றவன், தலைமை பண்புகள் கொண்டவன், என்னுடைய பொது வாழ்வில் எனக்கு பெரும் துணையாக நின்றவன். மேடைக்கு வரமாட்டான், என்னோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள மாட்டான். ஆனால் அனைத்து நிகழ்விலும் பின்னணியிலே உந்து சக்தியாக இருந்து பழகுவான். கழகத்தோழர்களிடத்திலே பாசத்தோடு பழகுவான். அமைதியே உருவானவன், ஆழ்ந்த சிந்தனையும் மதிநுட்பமும் கொண்டவன். அவன் என்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்க பொழுது பலவற்றை பேசிக்கொண்டிருந்தோம். அடுத்தடுத்து என்ன நிகழ்ச்சிகள் என்றபோது, நாளை மதுரையிலே இருந்து நியூட்ரினோவை எதிர்த்து நான் நடைபயணம் புறப்படுகிறேன். அந்த பயணத்தை தொடங்கி வைக்க திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவர் அன்பு சகோதரர் தளபதி ஸ்டாலின் வருகிறார். தமிழ் ஈழ உணர்வாளர்கள், தமிழ் ஈழ அமைப்புகளை நடத்துகிற சகோதரர்கள், அரசியல் இயக்கத்தினர் பலரும் வருகிறார்கள். உலகத்தமிழர் பேரமைப்பினுடைய தலைவர் ஆர் உயிர் அண்ணன் பழ நெடுமாறன் அவர்கள் வருகிறார்கள். மூவேந்தர்கள் தங்கள் கரங்களில் ஏந்திய கயல், புலி, வில் சின்னங்கள் பொருத்தப்பட்ட கொடி நான் தயாரித்திருக்கிறேன். அந்த கொடியைத்தான் நாங்கள் ஏந்தி செல்லப் போகிறோம், கட்சி கொடிகள் ஏந்த மாட்டோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்த போராட்டக்களம் நான் சொன்னேன். இந்த நியூட்ரினோ போராட்டக்களம் முடிந்தவுடன் நான் ஸ்டெர்லைட் போராட்டக்களத்துக்கு போகிறேன். ஸ்டெர்லைட் போராட்டக்களத்திற்கு சென்று நாட்கள் குறைவாக இருப்பதால் நடக்காமல் வாகனங்களிலே சென்று நாள்தோறும் எண்ணற்ற கிராமத்து மக்களை சந்தித்துவிட்டு அடுத்து நான் மீண்டும் டெல்டா பகுதிக்கு போகிறேன். 4 வருடத்துக்கு முன்பு நான் எந்த விதத்தில் இந்த காவிரி நதிநீர் பிரச்சனையில் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், மேகதாட்டு ராசிமணலிலே அணைகளை கட்டி நம்மை அழிக்க பார்க்கிறார்கள், காவிரி டெல்டா பகுதி பஞ்ச பிரதேசமாக பாலைவனமாக மாறும், ஹைட்ரோ கார்பன், ஷேல், மீத்தேன் போன்ற எரிவாயுகளை எடுத்து லட்சக்கணக்கான கோடிகளை தனியார் முதலாளிகளும் மத்திய அரசும் கொட்டி குவித்து நம் வளம் வாய்ந்த நஞ்சை நிலங்களை அடிமாட்டு விலைக்கு பின்னர் வாங்கி அங்கே இந்த வாய்களை எடுப்பதற்கு வெளிநாட்டுக்காரனும் உள்நாட்டு முதலாளிகளும் அதை விருப்பப்பட்ட இடத்திலே எடுத்துக்கொள்ளலாம் என்று சட்டத்தையும் அமைத்து ஒரு பேராபத்து தமிழகத்தை சூழ்ந்திருக்கிறது. அங்கும் கட்சி கொடி இல்லாமல் நான் மக்களை சந்திக்கப் போகிறேன். அடுத்து அவன் கேட்டான், இந்த நீட் பிரச்சனையிலே நீங்கள் என்ன பங்கெடுக்கிறீர்களா என்று கேட்டபோது அவன் படித்திருக்கிறான். ஆம், காமராஜர் அரங்கத்தில் 19ஆம் தேதி மாணவர்களெல்லாம் திரட்டி ஒரு மாநாடு நடத்தப் போகிறார்கள், எல்லா தலைவர்களும் வருகிறார்கள், நானும் அதிலே பங்கேற்கப் போகிறேன் என்று அவனிடம் கூறினேன். 13ஆம் தேதி காலை 5 மணிக்கு தன் மனைவி அமுதாவிடம் ஆசிரியை நான் நடைப்பயிற்சிக்கு சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு செல்ல, வந்தவுடன் அவருக்கு அவருடைய தேவையான காய்கறி சூப் அவர் தயாரித்து கொண்டிருக்க, இவர் வழக்கமாக நடக்கிற இடத்துக்கு போகாமல் சூலக்கரைக்கு சென்று காரை நிறுத்திவிட்டு வாங்கி வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு நெருப்பு வைத்து கொண்டு அந்த நெருப்பு பாதாதி கேசம் பற்றி எரிய பக்கத்தில் எல்லோரும் வந்தபோது அவன் 3 முழக்கங்களை எழுப்பியிருக்கிறான். எனக்கு தெரியாது. நான் அவனை கருகிய நிலையில் முத்துக்குமாரை பார்க்க போனபோது எப்படி கருகி சவமாக கிடந்தாரோ, இவனுக்கு உயிர் இருந்தது, அதே போன்ற இடத்தை நிலையை பார்த்து நான் கதறி எழுதவாறு பத்திரிகையாளர்களை வந்து சந்தித்தேன். அவன் என்ன சொல்லி தீக்குளித்தான் என்று எனக்கு தெரியாது. அவன் மனைவியிடத்தில் என்ன சொன்னான் என்று எனக்கு தெரியாது. முதல் நாள் என்னிடத்தில் பேசிக்கொண்டிருந்த அந்த வேதனையைத்தான் நான் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தேன். பத்திரிகையாளர்களிடம் நான் கண்ணீர் விட்டவாறு பேசிவிட்டு திரும்ப அவன் மனைவியையும் என் துணைவியாரையும் அவரது பிள்ளைகளையும் பார்க்கிற போதுதான் போலீசாரிடம் கேட்டேன். அந்த மக்கள் அங்கே சொன்னார்கள், நெருப்பு பிடித்து எரிந்தபோது அவர் முழக்கமிட்டார், காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும், GST வரியை நீக்க வேண்டும். இந்த மூன்றையும் சொன்னதாக தந்தி, தினத்தந்தி, தினமலர், தமிழ் இந்து, மாலை முரசு, மாலை மலர் அனைத்து பத்திரிகைகளிலும் இந்த 3 கோரிக்கைகளையும் சொல்லி அவன் தீக்குளித்ததாக செய்திகள் வந்து முதல் தகவல் அறிக்கையிலும் அதுவே பதிவாகி இருக்குது. இதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு மிக வியப்பாகவும் இருந்தது. உயிர் போகிற போது வெறும் காவிரி மேலாண்மை வாரியம் மட்டும் சொல்லாமல் நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும், GST முறையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மருத்துவமனையில் எனக்கு சிகிச்சை தராதீர்கள், நான் உயிரை விட முடிவு செய்தவன் என்று சொல்லி நான் வற்புறுத்தியதன் பேரில் அப்பல்லோ மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் வருகிற போது அவர் தந்தையிடம், என்னை சிகிச்சைக்கு கொண்டு போகாதீர்கள், நான் சாக முடிவெடுத்திருக்கிறேன், என்னை சாக விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறான். நான் ஏற்கனவே வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன், சாக வேண்டாம், எந்த உயிரை கொடுக்க வேண்டும் என்று உறுதி எடுக்கிறீர்களோ அதே உறுதியோடு போராட்ட களத்துக்கு செல்வோம். நம் உயிரை கொடுக்கின்ற முடிவெடுக்கிறீர்கள் அல்லவா, நாம பலியிட்டுக் கொள்ள வேண்டாம், போராட்ட களத்துக்கு செல்வோம். அங்கே உயிர் போனால் போகட்டும், அது யுத்த களத்திலே போகிற உயிராக இருக்கட்டும். என்னுடைய குடும்பத்தில் எனக்கு உயிராக என் வாழ்க்கையினுடைய ஒரே ஆதார சுருதியாக இருப்பவர் என் துணைவியார் தான். 47 ஆண்டுகள் ஆகிவிட்டது திருமணமாகி. என் வாழ்க்கையின் ஜீவன், என் வாழ்க்கையின் ஆதார சுருதி என் துணைவியார் தான். அவர்கள் இடிந்து போய் இருக்கிறார்கள் எத்தனையோ துன்பங்களிலே விட. ஆனாலும் ஒன்றை சொல்லுகிறேன், உயிரை கொடுக்க வேண்டும், தர வேண்டும். அதற்கு பிறகு ரமேஷ் என்ற ஒரு இளைஞன் தீ குளித்து கல்பாக்கம் மருத்துவமனையில் இருக்கிறான். அவனை போய் பார்த்தேன். ஆனால் பிழைத்துக் கொள்ளலாம். உயிரை தராதீர்கள், உயிரை பாதுகாத்துக் கொண்டு போராட்ட களத்துக்கு வாருங்கள். அந்த போராட்ட களம் ஒருவேளை எல்லை மீறிய அடக்குமுறையாக, பட்டாளத்தை கொண்டு வருகிற அடக்குமுறையாக, துப்பாக்கி ஏந்திய பட்டாளத்தை 65 கொண்டு வந்த அந்த அடக்குமுறையை நினைவுபடுத்துகிற இராணுவத்தினுடைய பட்டாளமாக வந்தாலும் எதிர்த்து நிற்போம் என்று முடிவெடுத்து போகிற போது உயிரை கொடுப்போம் என்று முடிவெடுக்கிற ஒரு 10,000 இளைஞர்கள் அந்த முடிவோடு வாருங்கள். ஒரு கட்டம் வரும், அன்றைக்கு நம்முடைய உயிர் போனால் போய்விட்டும், தீக்குளிக்காதீர்கள். நீட் தேர்வு கூடாது என்பதற்காக என் மருமகன் தன் உயிரை மாய்த்து கொண்டான் என்ற உணர்வோடு இன்று அவனுக்கு கருமாதி. நான் கருமாதி இடத்திலே பாதி இடத்திலே இருந்து விமான நிலையத்துக்கு ஓடி வந்தேன். இப்பொழுது திரும்ப நான் செல்ல வேண்டும், காலை 6 மணிக்கு அங்கே இருக்க வேண்டும். அதனால் தான் நான் விமான நிலையத்திலிருந்து நேராக இங்கே வருகிறேன். இப்பொழுது இங்கிருந்து நேராக விமான நிலையத்துக்கு போக போகிறேன். ஒரே ஒரு செய்தி அண்ணன் அவர்கள் பழநெடுமாறன் அவர்கள் கூறினார்கள். இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை பாபா சாஹிப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்த போது union list, state list, concurrent list, மத்திய அரசு பட்டியல், மாநில அரசு பட்டியல், பொது பட்டியல். இதில் கல்வி மாநில அரசு பட்டியலில் இருந்தது. 1976 நெருக்கடி நிலை இருண்ட காலத்தில் நான் பாளையங்கோட்டை ஜெயிலிலிருந்து மாற்றப்பட்டு சேலம் ஜெயிலில் இருந்தேன் டிசம்பர் மாதம். அந்த டிசம்பர் மாதம் தான் இந்த கல்வித்துறை 42வது அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலமாக பொதுப்பட்டியலுக்கு கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. கல்வித்துறையை கொண்டு அப்பொழுதே கல்வித்துறையை புல்டோசர் போட்டு நசுக்குவது போல மாநில உரிமைகளை சிதைக்கின்ற முடிவு அந்த இருண்ட நெருக்கடி காலத்திலே வந்ததை பின்னர் மிக பெரும் கேடாக 2012-13 இந்த நீட் தேர்வை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த திட்டம் 2013 வருகிற பொழுது அது கூடாது என்று நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தபோது தலைமை நீதிபதி அல்டமேஸ் கபீர், விக்ரம்ஜித் சென், அதோடு தவே, அனில் தவே மூவரில் விக்ரம்ஜித் சென்னும் தலைமை நீதிபதி அல்டமேஸ் கபீரும் நீட்டுக்கு எதிரான தீர்ப்பை கொடுத்தார்கள். தவே மாத்திரம் நீட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தார். பின்னர் எவ்வளவு வேதனை சுப்ரீம் கோர்ட்டில். அடுத்த ஒரு ஆண்டு காலத்திலே மீண்டும் வழக்கு வருது. இப்பொழுது அனில் தவே தலைமை அமர்வு நம் தலையிலே இப்பொழுது காவிரி மேலாண்மை வாரியம் என்று குறிப்பிடாமல் நீதியை ஆழ குழி தோண்டி புதைத்திருக்கிறாரே இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா, தமிழகத்துக்கு கேடு செய்த நீதிபதி, நீதியை குழி தோண்டி புதைத்த நீதிபதி. அதே போல தவேயினுடைய அமர்வு நீட் தேர்வுக்கு அனுமதி கொடுத்தது. 2016 மே 24 இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் சட்டத்தில் 10D அதிலே ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அதிலே 2 திருத்தங்களை சேர்த்து அவர்கள் நமக்கு இதுவரை இருந்த அதிகாரங்களை சட்டவிரோதமாக பறித்துக் கொள்ளுகிற விதத்தில் பெரும் கேடு செய்து விட்டார்கள். இதன்படி இந்த மாநிலத்துக்கு தமிழக அரசினுடைய மருத்துவக் கல்லூரிகளில் 85% தமிழக அரசு நிறைவேற்றி இடங்களை நிறைவேற்றிக் கொள்ளுகிற இளநிலை மருத்துவ படிப்புக்கான 85% இடங்கள், தனியார் மருத்துவ கல்லூரிகளில் தமிழக அரசுக்கு வழங்குகிற 65% இளநிலை மருத்துவ இடங்கள், பிற்படுத்தப்பட்டோருக்கான மருத்துவக் கல்லூரிகளில் அரசுக்கு வழங்கப்படுகிற 50 விழுக்காடு இளநிலை மருத்துவ படிப்பு இடங்கள், முதுநிலை மருத்துவ படிப்புக்கான இடங்களில் 50 விழுக்காடு. இவை அனைத்தும் நீட் தேர்வின் மூலம்தான் இடம்பெற முடியும் என்கின்ற ஒரு பெரும் அநீதி இழைக்கப்பட்டு விட்டது. ஜிப்மர் ஏஎம்ஸ்க்கு இது கிடையாது. இது சட்டப்படி தவறு. ஏனெனில் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய 7th schedule 7வது அட்டவணையின்படி மாநில அரசுக்குரிய அதிகாரங்கள் ஸ்டேட் லிஸ்ட், அதில் 32வது பிரிவு மிக தெளிவாக சொல்லுகிறது. Incorporation and establishment and regularisation, இந்த மூன்றும் யூனிவர்சிட்டிகளை பொறுத்தமட்டில், பல்கலைக்கழகங்களை பொறுத்தமட்டில் மாநில அரசின் அதிகார வரம்புக்கு மட்டும்தான் உட்பட்டவை. இது பொதுப்பட்டியலிலே வராது. மத்திய அரசினுடைய யூனியன் லிஸ்டில் உள்ள பிரிவு 44 படியும் இந்த பல்கலைக்கழகங்களை குறித்த முடிவு மாநில அரசு தான் எடுக்க முடியும். ஆக சட்டவிரோதமாக சட்ட நெறிகளை காலில் போட்டு மிதித்துவிட்டு இவ்வளவு பெரிய கொடுமையை அவர்கள் செய்திருக்கிறதன் காரணத்தால் வாய்ப்புகள் கிடைக்காது என்பது மட்டுமல்ல, நம் அண்ணன் சொன்னதை போல சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் 10 அல்லது 15 விழுக்காடு தான் படிக்கிறார். நமது பிள்ளைகள் கிராமப்புறங்களிலே, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலே, பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிலே முதல் தலைமுறையினராக படிக்கிற பிள்ளைகள், அறிவாற்றலிலே சிறந்த பிள்ளைகள், இன்றைக்கு உலக புகழ்பெற்ற டாக்டர்களாக அமெரிக்காவிலும் லண்டனிலும் ஜெர்மனியிலும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற டாக்டர்கள் நமது பாடத்திட்டத்தில் படித்து வந்த டாக்டர்கள் தான் உலக புகழ்பெற்ற டாக்டர்கள். டாக்டர் தணிகாசலம் என்ன நீட் எழுதி வந்தவரா? உலக புகழ்பெற்ற டாக்டர்கள். இந்த மிகப்பெரிய கேடு இப்பொழுது வந்துவிட்டது. படிப்பதற்கே அதிர்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய இடங்களை பிற மாநிலத்தவர் அள்ளிக்கொண்டு போகிறார்கள். நம்முடைய வாய்ப்புகளை, நமது பிள்ளைகள் படிக்க வேண்டிய வாய்ப்புகளை. சுருக்கமாக ஒன்றை சொல்லுகிறேன். சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் உள்ள பச்சிளம் குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு படிப்பான டிஎம் நிமட்டாலஜியில் 8 இடங்களில் 6 இடங்கள் வேறு மாநிலத்தினர் பறித்துக் கொண்டு விட்டனர். கல்லீரல் மருத்துவ ஹெப்படாலஜி 2 இடங்கள் உள்ளன. இந்த 2 இடங்களும் வேறு மாநிலத்தினர் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். மூட்டுவாத சிகிச்சை ரெமட்டாலஜி 4 இடங்கள் உள்ளன. இதில் 2 இடங்கள் வேறு மாநிலத்தினர் கொண்டு சென்று விட்டனர். இரைப்பை குடல் நோய் மருத்துவம் மெடிக்கல் கேஸ்ட்ரோ என்டராலஜி 14 இடங்கள் உள்ளன. இதில் 12 இடங்கள் வேறு மாநிலங்களுக்கு பறிகொடுத்து விட்டோம். இப்படி அனைத்தும் இழக்கிற நிலைமையில் நமது பிள்ளைகள் உயர்கல்விக்காக டெல்லிக்கு சென்று டாக்டர் ஆஃப் மெடிசின், அதை போல MS MD படிப்பதற்கு தகுதி அடிப்படையிலே அவர்கள் இடம் பெற்று படிக்கிற பொழுது இடம் கிடைக்காதவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு மாணவன் படிக்கிறான், சரவணன், திருப்பூர் பகுதியைச் சேர்ந்தவன். அவனுடைய உடலில் உடனடியாக உயிரை போக்கக்கூடிய அந்த ஊசியின் மூலம் அந்த திரவம் செலுத்தப்படுகிறது. அவன் உயிர் போயிற்று. தற்கொலை என்றார்கள் பாவிகள். மருத்துவர்கள் சொன்னார்கள், அவனுடைய வலது கையில் இடது கையை கொண்டு அந்த ஊசி போட முடியாது, ரெண்டு பேர் இல்லாமல் அந்த ஊசி போட முடியாது. அவனை கொன்றார்கள். அந்த இடம் ஒரு வடநாட்டுக்காரனுக்கு போகிறது. அதே போல சரத் பிரபு அதே திருப்பூரை சேர்ந்தவன் தான், அதே முறையில் கொல்லப்பட்டான். பிறகு வெங்கட பிரசாத் சண்டிகாரிலே இதே முறையில் கொல்லப்பட்டான். நம் பிள்ளைகளின் உயிர்கள் பறிக்கப்படுகின்றன, உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, எதிர்காலம் இருண்டு விட்டது. 2017 பிப்ரவரி மாதம் தமிழக அரசு சட்டமன்றத்திலே நிறைவேற்றியது ஒரு மசோதாவை. 10 நாளில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி போய் இதற்காக சந்தித்தார். கோரிக்கையை குப்பை தொட்டியிலே போட்டு விட்டார்கள். ஆக இந்த கல்வித்துறையிலே நுழைந்து விட்டார் இருக்கிற பொழுது நம் பிள்ளைகளினுடைய கல்வி வாய்ப்பு மருத்துவம் படிக்க வேண்டும். இனி பொறியியல் துறையிலும் இதுதான் வரப்போகுது. படிக்க முடியாது. இவர்கள் யார் தீர்மானிப்பதற்கு? இந்த படிப்பைத்தான் படிக்க வேண்டும் தீர்மானிப்பதற்கு அரசியல் சட்டமே கொடுத்திருக்கக்கூடிய உரிமையை கூட காலில் போட்டு மிதித்துவிட்டு இந்த கொடுமையை செய்திருக்கிறார்கள். தவங்கிடந்தார்கள் தமிழ்நாட்டிலே இருந்து இந்த அரசு கிள்ளுக்கரையாக நினைத்து. காரணம் 65 தெரியாது மோடிகளுக்கு, 65 பத்தி தெரியாது. அன்றோரு போர்க்களம் அதுபோல கொதித்து எழுவார்கள் என்ற நிலைமை இல்லாததால் இன்றைக்கு ஆந்திராவும் எதிர்க்கிறது, வேறு சில மாநிலங்களும் எதிர்க்கின்றன. நம்மை பொறுத்தமட்டில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இந்த நீட் தேர்வு முறையினாலே. எத்தனை அனிதாக்களை இனி இழப்பது? ஆகவே இந்த அரங்கத்தில் எடுக்கப்படுகிற எந்த முடிவுக்கும் எங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தோள் கொடுத்து துணை நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.